தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. நிகழ்கால ரட்சிப்புல வாழுகின்ற எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய காரியங்களை குறித்து வேதத்தில் பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று மத்தேயு 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்த்தோம். இன்றைக்கு அதன் தொடர்ச்சியாக 9வது வசனத்தை பார்க்க போகிறோம். மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார். என்ன, ஆண்டவருடைய சமூகத்துல வரும்போது, அவரை ஆராதிக்கும் போது, அவரோடு வாழும்போது, அவருக்கு ஊழியங்கள் செய்யும் போது, அது எல்லாமே உள்ளத்திலிருந்து உண்மையாய் வர வேண்டும், செய்ய வேண்டும், துதிக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று என் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர் அப்படியாகத்தான் செய்தார். தேவன் அப்படியாகத்தான் செய்தாரு. ஆவியானவர் அப்படியாகத்தான் செய்கிறாரு. அதே போல அப்போஸ்தலர் அப்படியாகத்தான் ஊழியங்கள் காரியங்கள் செய்தாங்க. அவங்களோட வாழ்க்கையும் அப்படியாகத்தான் இருந்தது. அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலையும் உதடுகளினால அவரை சேவிக்காதபடி, துதிக்காதபடி, உயர்த்தாதபடி உள்ளத்திலிருந்து செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிற தெய்வம். 9வது வசனத்துல மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள். இப்ப போதனை, டீச்சிங் என்று உபதேசங்கள் என்று வரும்போது அங்கே மனுஷனுடைய காரியங்கள் இருக்கக்கூடாது. அவனுடைய கற்பனைகள், அவனுடைய கனவுகள், அவனுடைய சிந்தனைகள், அவனுடைய அனுபவங்கள் வரக்கூடாது, இருக்கக்கூடாது. நல்லா கவனிக்கணும். தேவனுடைய வார்த்தை பேசும்போது அங்கே தெய்வத்துடைய வார்த்தை தான் வர வேண்டும். தேவன் அந்த வார்த்தையை என்ன நோக்கத்துக்காக, என்ன திட்டத்திற்காக, என்ன காரியங்களுக்காக பேசுகிறார் என்பதை சரியாக புரிந்து அறிந்து அதை தான் பேச வேண்டும், சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த வார்த்தைக்கு தான் ஜீவனும் வல்லமையும் உண்டு, அதிகாரம் உண்டு. அதான் ஒரு மனுஷனை மாற்ற முடியும், அதான் ஒரு மனுஷனை சுகப்படுத்த முடியும், அதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய முடியும், அதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை, சமாதானத்தை, சந்தோஷத்தை கொண்டு வர முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த தேவனுடைய வார்த்தை தான் ஒரு மனிதனுக்கு ரட்சிப்பை கொண்டு வர முடியும்.
நன்றா கவனிக்கணும். அப்ப தேவனுடைய வார்த்தையை பேசுகிறோம் என்று சொல்லி போட்டு எங்களுடைய கற்பனைகளையும் எங்களுடைய காரியங்களையும் கனவுகளையும் அனுபவங்களையும் சாட்சிகளையும் பேசுகிறது ஒன்றுக்கும் உதவாது. அதை தேவன் இங்கே அருவருக்கிறார் என்பதாக சொல்லுகிறார். என்னை இவன் என்ன செய்கிறானா, மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து உங்களுடைய காரியங்களையே சொல்லுகிறது, உங்களுடைய அனுபவங்களையே சொல்லுகிறது, உங்களுடைய சாட்சிகளையே சொல்லுகிறது. இதை உபதேசமா மாத்திட்டாங்க இந்த நாள்ல. நான் போனா அங்க இதண்ட ஆண்டவர் அப்படி செய்தார், இப்படி செய்தார், ஆண்டவர் என்னோடு இப்படி பேசினார், அப்படி பேசினார் என்று இதைத்தான் இப்ப உபதேசமா மாத்திட்டாங்க. இது நல்லதல்லப்பா, இது எனக்கு பிரியமானது அல்ல, இது எனக்கு உண்மையாய் செய்கிற ஊழியம் அல்ல, இது என்னுடைய உபதேசம் அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அல்ல. ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு ஏற்கனவே அவர் சொன்னதை இங்கே என் ஆண்டவர் இயேசு உறுதிப்படுத்துகிறார். மனுஷனுடைய சுயம், மனுஷனுடைய அனுபவம், மனுஷனுடைய காரியங்கள் உபதேசத்துல வரக்கூடாது, சத்தியத்துல வரக்கூடாது. கவனமா இருக்கணும். சத்தியத்தை சத்தியமா பேசணும், கலக்கக்கூடாது, மாற்றக்கூடாது. அதுல சுயம் இருக்கக்கூடாது, சுய லாபம் இருக்கக்கூடாது, சுய நோக்கம் இருக்கக்கூடாது. ஆகவே ஆண்டவர் சத்தியத்தை, ஆவியானவர் சத்தியத்தை சத்தியமாக பேசி வாழ இந்த நிகழ்கால ரட்சிப்பில எங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமீன்.